ஆனா த.வெ.க மாநாட்டுல அஞ்சு லட்சம் பேர் கூடுனா பத்து லட்சம் பேர் கூடுனாங்க. இதனால நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வங்கி பாதிக்கும்.
பாதிங்க, எனக்கு ஒரு ஓட்டு கூட இல்லை. ஏன் இப்படி ஏதாவது அதுக்காக போகாதீங்க, அது விடுங்க. அது நான் வந்து இவருங்க பதர்களுக்குள்ள மணியை தேடலை, நானே உழுது விதைச்சு விளைய வச்சு நல்ல நெல்மணிகளை அறுவடை செஞ்சேன். என்னோடது இங்க பாருங்க, வீரியமிக்க பதர்கள், காத்தடிக்க திசையெல்லாம் பறக்கிறவன் இல்லை, புயலே அடிச்சாலும் அதே இடத்துல கிடக்கிற வீரியமிக்க நெல்மணி. நீங்க விவசாயி தானே, ஒரு நாள் ஒரு நெல் எத்தனை நாத்து வரும்? ஒரு நாத்து. அந்த நாத்தை நாத்தங்கால இருந்து நிலத்தில் நடும்போது எத்தனை நாத்தா பிரியும்? எண்பது, குறைஞ்சது எண்பது. ஒரு கதிருக்கு இருபது நெல் எத்தனை வருது சொல்றா? எத்தனை வருது? ஆயிரத்தி அறுநூறு நெல்மணி. ஒரு நெல்மணி ஆயிரத்தி அறுநூறு நெல்மணி. அப்படி ஒரு மகன் வந்தேன் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் நெல்மணியை அறுவடை செஞ்சிருக்கேன். முப்பத்தாறு லட்சம் நெல்மணி, அது எத்தனை லட்சம் எத்தனை கோடி நெல்மணியை அறுவடை செஞ்சேன். நீங்க அதை தான் பார்க்கணும். நான் வச்சிருக்கிறது விதை நெல், நீங்க வச்சிருக்கிறது என்ன நெல்லுன்னு நீங்க தான் சொல்லணும். கூட்டத்தை பார்க்காதீங்க, கூட்டத்தை பார்க்காதீங்க. பிப்ரவரி ஏழாம் தேதி நான் ஒரு மாநாடு போடுவேன், யார் கூட்டம் பெருசா இருக்குன்னு பார்ப்போம். அன்னைக்கு மாநாடுங்கிறது எங்க பாருங்க, மாநாடுங்கிறது எப்படி நடத்துங்கிறதுக்கு இந்திய பெருநிலத்துக்கு ஒரு படிப்பினையை கொடுப்பேன். மாநாட்டுல ஒரு தலைவன் எப்படி உரை நிகழ்த்தணுங்கிறது ஒரு படிப்பினையை கொடுப்பான். மாநாடுனா என்னன்னு சொல்லுவான். புரியுதா உங்களுக்கு? அது கொஞ்ச நாள் தானே இருக்கு. பிப்ரவரி பிப்ரவரி திருச்சியில.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.